வணக்கம்ங்க. Mahalingam Real estate. நான் மகாலிங்கம்ங்க. நாம் பார்க்க போகிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராங்க. நல்ல செம்மண் பூமிங்க, வாஸ்துக்குள்ள பூமிங்க. பாருங்க தானே, சுற்றிலுமே வீடுங்க. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸான ஏரியாங்க. பாருங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கோயம்புத்தூர்காரர் வாங்கிங்க. நல்ல ஒரு மாதுளை, கொய்யா, எலுமிச்சை எல்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குங்கன்னா எரகாம்பட்டிங்கிற ஏரியாங்க. அதாவது வந்து பல்லடம் தாராபுரம் மெயின் ரோட்டில் மேட்டுக்கடையிலேருந்து வரலாமுங்க. அதே போல் உடுமலை பல்லடம் மெயின் ரோட்டிலேருந்து செஞ்சேரிப்புத்தூர்லேருந்துமே இதுக்கு வரலாமுங்க. நிறைய பேர் குறைஞ்ச பட்ஜெட்டில் கேட்டிருந்தீங்க, எனக்கு ஒரு ஏக்கரை வேணும்னு. நல்ல வாட்டர் சோர்ஸான ஏரியா இல்லைங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா இருபத்தஞ்சி லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த இருபத்தஞ்சி லட்ச ரூபாயின்னு ஃபிக்ஸடு இல்லைங்க. பிடிச்சிருந்தா குறைச்சி பேசலாமுங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா என்னோடய நம்பர் கால் பண்ணுங்கள், double nine seven six nine five double six eight seven. நன்றிங்க.